மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு எல்லாம் pallikaranai sithar ஜோதிடர் காலை வணக்கம். january மாதத்திலே உங்கள் ராசியில் மாங்கல்யஸ்தானம் என்று சொல்லுகின்ற ஏழாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார், புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார், சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார், சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர்கள் எல்லாம் இந்த மாதம் துவக்கத்திலே 13, 14, 15, 16ஆம் தேதிகளை january மாதம் இந்த தேதிகளில் எல்லாம் இவர்கள் ஒவ்வொன்றாக உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லுகின்ற மகர வீட்டிற்கு அனைவரும் இடம்பெறுகிறார்கள். எனவே மாதத்தின் முற்பகுதியிலே உங்களுக்கு அபார வளர்ச்சியும் மாதத்தின் பிற்பகுதியிலே சற்று தளர்ச்சியும் காண்பீர்கள். ஆன்லைன் வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் மாத துவக்கத்திலே ஏற்றமிகு வளர்ச்சியையும், பங்கு சந்தையில் தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமிகு வளர்ச்சியையும், கெமிக்கல் தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலமாகவும், கல்வி நிலையங்களை நடத்தி வருபவர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஏற்றமிகு மாதமாகவே அமைய இருக்கிறது. பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களெல்லாம் நடத்துகிறவர்களுக்கு இந்த மாதத்திலே அவர்களது பணிகள் சிறப்பாக அமைய இருக்கிறது. ஏனென்று சொன்னால், உங்கள் ராசியாகிய மிதுன ராசியாக மிதுன ராசியின் அதிபராகிய புதன் பகவான் வித்தைக்கு காரகன். எனவே இந்த மாதத்திலே பற்பல முன்னேற்றங்களை பற்பல நபர்கள் பற்பல சந்திக்க இருக்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. இந்த மாதத்திலே மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எல்லாம் பெருமாள் வழிபாடும் லட்சுமி தேவி வழிபாடும் மேற்கொண்டால் மிகப்பெரிய சிறப்பான பலனை பெறுவீர்கள். மேலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றிலே அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானம் என்று சொல்லுகின்ற ஒன்பதாவது ஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர்களெல்லாம் உங்களுக்கு வருடக்கிரக பயிற்சிகளாக அமர்ந்திருந்தாலும் உங்கள் ராசியிலே ஜன்மத்திலே ஜன்ம ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய சிறப்பை தருகிற அளவிலே இருக்கிறது. எனவே இந்த மாதம் உங்களுக்கு ஆரவாரம் மிக்க ஒரு மாதமாக january மாதம் 2026 அமைகிறது என்றால் அது மிகையல்ல. இந்த மாதம் பிறக்கின்ற மாதத்திலே சந்திராசிரமம் உங்களுக்கு 18/1/2026 முதல் 21/1/2026 மாலை மதியம் 1:35 மணி வரையில் இருக்கிறது. இந்த காலங்களில் நீங்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மிகவும் வெற்றிகரமான ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது.